Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, definitely back to back Pongal celebrations. So இன்றைக்கி நான் வந்து காரைக்குடி பக்கத்தில் இருக்கிற ஆத்தங்குடின்ற ஊருக்கு வந்திருக்கேன். ரொம்பவே பக்கத்தில், ஹார்ட்லி ஒரு 15 மினிட்ஸ் தான். ஸோ இங்கே வந்து ஆடம்ஸ் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் இருக்குது. ஸோ இந்த ஃபார்மில் தான் வந்து பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் பண்ணுறாங்க. யார் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, லயன்ஸ் கிளப் மூலியமாக அவங்க வந்து சமத்துவ பொங்கல் அப்படின்ட்டு ஒரு விழா வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கள் மாமனாரும் வந்து லயன்ஸ் கிளப்பில் தான் ஒரு மெம்பர். யூஸ்வலாக வந்து எல்லாரையும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. வருஷம் வருஷம் நடத்துவாங்க. ஸோ இந்த வருஷம் நானும் வந்திருக்கேன். ஸோ எனக்கு இந்த வருஷம் back to back Pongal celebrations participate பண்ணுறதுக்கூடியான எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. ஸோ why not போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து வெறும் கேம்ஸு, பசங்களுக்கு எல்லாருக்கும் கேம்ஸு, அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சு, அப்புறம் பொங்கல் இவங்களும் பொங்கினாங்க. ஸோ ஃபுல் டே வந்து இங்கேயே எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ மேக்ஸிமம் ஃபுல் டேயில் நாங்கள் ஒரு 2 o'clock வரைக்கும் தான் இருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கெல்லாம் வந்து ரன்னிங் ரேஸ் வச்சுருக்காங்க. என் பொண்ணும் பையன் ரெண்டு பேருமே இதில் கலந்துக்கிட்டாங்க. என் பொண்ணு எல்லாரையும் விரட்டிக்கிட்டு கடைசியில் தான் ஓடனா. ஸோ ஒரு ஃபன் லவ்விங் டேவாக இருந்துச்சு. ஸோ அடுத்தடுத்து நிறைய கேம்ஸ் எல்லாம் இருந்துச்சு, பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாருக்குமே.
பானை உடைத்தல் மற்றொருவரும் நடைபெற லியோ உறுப்பினர்கள் ஏற்பாடு செய்யவும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 50 ஏக்கருக்கு உண்டான ஒரு இடம். ஸோ இது ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியல. நாங்கள் ஜஸ்ட் சும்மா அப்படியே கேஷுவலாக ஒரு லைட்டாக ஒரு வாக் போய் அப்படியே சைட்லேருந்து அப்படியே வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்துட்டேன். ஸோ அடுத்து வந்து பொங்கல் பொங்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வந்தாச்சு. ஸோ எல்லாருமே இங்கே சுற்றி முற்றி எல்லாருமே இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாம் கிறிஸ்டின், ஹிந்து, முஸ்லீம் எல்லாருமே சேர்ந்து இந்த ஒரு பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அதுக்கு தான் என்னமோ தெரியல சமத்துவ பொங்கல்னு வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக ஒரு புதுமையாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பொங்கல் பொங்க போது பார்ப்போம்.
பொங்கலோ பொங்கல், சங்கரான் பொங்கல், ஆட்டு மாட்டு பொங்கலோ பொங்கல்,
ஒவ்வொருத்தரும் ஒரு கை போட சொல்லுங்க.
வழுக அல்லல்லேயே நல்லவை வளக, கோழி வழுக குஞ்சு வழுக, பொங்கலோ பொங்கல், மழை பொழிய மண் செழிக்க, கண்மாய் பெருக காடு வளர, பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
ஸோ பொங்கல் நல்லபடியாகவே பொங்கிடுச்சு. ஸோ இப்போ அடுத்தடுத்து அங்கங்கே மாடெல்லாம் வச்சுருந்தாங்க. என் பொண்ணு வந்து குட்டி கண்ணுக்குட்டி பாவம் அதுவே படுத்திருக்கதை போய் தடவிக்கிட்டு இருந்தா. அப்புறம் இந்த மாதிரி மாடுக்கெல்லாம் டெக்கரேஷன் <laughs> பண்ணியிருந்தாங்க. இந்த என்ன சொல்லுவாங்க, ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் இங்கே நிறைய கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து மாடு கூடலாம் போய் நின்றுட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் ட்ரை பண்ணோம் கிட்டே போய் ஃபோட்டோ எடுக்கலன்னா, ஆனால் அது ஒரு ஜஸ்ட் ஒரு மூவ் பண்ணாலே பக்குன்னு ஆயிடுச்சு. எல்லாம் தெரிச்சு ஓடிட்டோம். ஸோ அது பாட்டுக்கு அமைதியாக இருந்தாலும் நமக்கு அதை பார்த்தா பயமாகவே இருந்துச்சு. ஸோ நாங்களும் வந்து இருக்கிற மாடெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு நாங்கள் திருப்பி வந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கே அப்படியே போயிட்டோம். ஸோ எல்லா மாடுக்கும் இந்த மாதிரி டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ பசங்கள்லாம் மாடு வந்து லைக் இதுக்கு முன்னாடி ரோட்டில் மாடுங்க போவோம், அதுதான் பார்த்துருப்போம். இந்த மாதிரி வந்து ரொம்ப கிட்ட இந்த ஜல்லிக்கட்டு மாடு அந்த கொம்போட பார்க்குறதுக்கே ரொம்ப டெரராக பயமாக இருந்துச்சு. அது என்னமோ நம்மளையே பார்த்து முறைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நல்லா தான் இருந்துச்சு ஒரு மாதிரி. இந்த மாடு பாருங்களேன், இந்த மாடு தான் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ இது ஒரு பெரிய தோப்பு. உள்ளுக்குள்ளே நேராக போனால் உள்ளுக்குள்ளே நேராக போக முடியும். நாங்கள் அங்கெல்லாம் போகல. நாங்கள் பாதியிலே சும்மா என்ட்ரன்ஸ்லேயே கொஞ்சம் இப்படி சுற்றிட்டு திருப்பி நம்ம போய் நம்ம ஒரு இடம் பிடிச்சி உக்காந்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோல போட்டி நடக்குது. எல்லாருமே கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம் எப்படி டிசைன் டிசைனாக வருதான்ட்டு. பட் சில பேர் ரொம்பவே நல்லா போட்டாங்க. ஸோ இப்போ தான் போட்டி ஸ்டார்ட் ஆகிருக்கு. எனக்கு கோலம் போட வராது, அதனால் நான் கண்டிப்பாக கலந்துக்கல.
நிறைவு செய்தவுடன் சிறந்த கோலங்களை தேர்வு செய்து தருமாறு நமது அரிமா டாக்டர் செல்வம் மற்றும் திருமதி செல்வம் அவர்களும் கோலப் போட்டியினுடைய நடுவர்கள்.
இப்போ வந்து ஆல்ரெடி கோல போட்டி சில பேர் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க, சில பேர் இன்னும் கலரிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஜட்ஜஸும் பார்த்துட்ருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்ட்டு 3 பேருக்கு ப்ரைஸும் கிடச்சிச்சு. ஸோ கோலங்கள் வந்து நல்லா தான் இருந்துச்சு. நம்ம வந்து என்னதான் வாயில் சொல்கிறது ஈஸியாக இருந்தாலும் போடும்போது தான் அதோடைய இது தெரியும், போடுறவங்களுக்கு தான் அதோடைய வலி தெரியும். ஸோ நல்லாவே போட்டிருந்தாங்க. சில பேர் வந்து ஒரே ஒருத்தர் மட்டும் ரொம்ப லேட்டாக வந்ததுனால அவங்க வந்து ரொம்ப லாஸ்ட்டாக தான் வந்து கோலம் போட்டாங்க. எங்கள் மாமனார் இவர் ஒயிட் ஷர்ட்டில் இருக்கிறாரு, அவர் தான் ஜட்ஜு. ஸோ அவர் வந்து சஜஷன் சொல்லிகிட்ருக்காரு எந்த கோலம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அந்த இன்னொரு சைடில் வந்து நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
அகில உலக லயன்ஸ் சங்கங்களின் காரைக்குடி பகுதி அரிமா சங்கங்களினுடைய பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் முதலில் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்கள் அன்பு அழைப்பை ஏற்று இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை மெருகூட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தின் இரண்டாம் துணை ஆளுநர் MJF line Arumugam அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். சிறப்பு விருந்தினராக வருகை தந்து
இப்போது இன்னொரு பக்கம் வந்து பானை உடைக்கிற போட்டி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி ஒருத்தர் வந்து உடைச்சிட்டாரு, செகண்ட் பானை கட்டியிருக்காங்க. அதுக்குள்ளே இங்கே வந்து பார்த்திங்கன்னா பருத்தி செடி பஞ்சு இதுலேருந்து தான் வரும்னு சொல்லிட்டு எங்கள் மாமனார் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த சேம் டைம் அடுத்த லேடி ஒருத்தர் வந்து பானை உடைக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. இவங்களுக்கு பக்கத்துலேருந்து ஒருத்தர் வந்து நேராக போ நேராக போ சொல்லி கொடுத்த மாதிரியே இருந்துச்சு. அதேமாரி அவங்க வந்து நேராக வந்துட்டாங்க. வந்துட்டு பானையும் வந்து தட்டு தடுமாறி தடவி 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 வந்து அவங்க கரெக்டாக உடச்சிட்டாங்க. ஆக்சுவலி எனக்கு ஃபீல் ஆச்சு அவங்க வந்து சீட்டிங் பண்ண மாதிரி. யூஸ்வலாக ஒரே ஒரு ட்ரை தான், அதுக்கப்புறம் வந்து போட்டி வந்து முடிஞ்சிடும். இவங்க வந்து அப்படி பண்ணிட்டாங்க. எங்கள் பையன் வந்து கயிறு இழுக்கிற போட்டிக்கு நான் போவேன்னு சொல்லிட்டு கயிறை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு லேடி வந்து லேட்டாக வந்து கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது ரொம்பவே நல்ல விஷயம். அடுத்து வந்து கயிறு இழுக்கிற போட்டி வந்து ஆம்பளைங்களுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டு சைடும் வந்து யங்ஸ்டர் கொஞ்சம் வயசானவங்க எல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்து கயிறு இழுக்கிற போட்டி வச்சாங்க. அது பக்கம் பார்த்திங்கன்னா வயசானவங்க தான் வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதுவும் கொஞ்சம் ஃபன்னாகவே போச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்காக, லேடிஸ் அண்ட் கிட்ஸ்க்காக வந்து 4 கார்னர்னு சொல்லிட்டு ஒரு கேமு. ஸோ இதை சுற்றி சுற்றி வரணும். எந்த நம்பரில் எல்லோரும் வந்து பாட்டு நிறுத்தணும் அந்த நம்பரில் நிற்பாங்க. அந்த நம்பர் இருக்கும் அவங்க வந்து வின்னு, நம்பர் இல்லாதவங்க வந்து அவுட்டுன்ற மாதிரி. ஸோ இது வந்து இந்த கேம் வந்து லேடிஸ்க்கு வச்சுருந்தாங்க. ஓவராலாக இந்த ஒரு டே வந்து இந்த ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் வந்து ரொம்ப ஜாலியாகவே எங்களுக்கு ஒரு டைம் பாஸ் மாதிரி இருந்துச்சு.
ஒரு முறை போட்டியிலிருந்து வெளியேறியவர்கள் மீண்டும் கலந்து கொள்வதை தவிர்க்கவும்.
ஒரு 1:30க்கு அப்படி லன்ச் டைம் ஆரம்பிச்சிட்டாங்க. புஃபே சிஸ்டம் தான், வெஜிடேரியன் சாப்பாடு எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அங்கே ஒருத்தர் பாட்டும் பாடிட்டு இருந்தாங்க, அதுவும் நல்லாவே இருந்துச்சு கேட்குறதுக்கு. அடுத்து என்ன, ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் தான். போட்டியில் வின்னானவங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். போட்டிகளில் பங்கெடுத்துக் கொண்ட அனைத்து போட்டியாளர்களுக்கும் பாராட்டுக்கள்.
ஃபைனலாக ஜாலியாக சமத்துவ பொங்கலை நாங்கள் கொண்டாடி முடிச்சிட்டோம். வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ஸோ வீடியோடைய எண்டுக்கும் நம்ம இப்போ வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். And don't forget to subscribe. Thanks for your support. Tata, bye bye, see you.